வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்ஸில் கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சாரி. ஃபுல் சாரியில் வந்து ஆஃப் ஒயிட் டசர் சில்க்குமா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு வந்து 1200 வருதுமா. உங்களுக்கு இது ப்ளவுஸு. நம்ம போடுற ரேட்டு வெறும் 300 தான் உங்களுக்கு. Just 300. Full saree, joint கிடையாது. Full saree just 300 plus shipping ஒரு 50, 350 போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஃப் ஒயிட்டில் வந்து டசர் சில்க்கு, ரொம்ப அருமையான சாரி. ப்ளவுஸு முந்தானை எல்லாம் வந்துடும். இதில் வந்து சின்ன மைனர் டிஃபெக்ட் எதனா இருக்கும், உங்களுக்கு டேமேஜ்லாம் இருக்காது. சின்ன இந்த வீவிங் டிஃபெக்ட் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே super material, super cloth. Miss பண்ணாமல் எடுத்துங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா யூஸபிளான ஐட்டம், ரொம்ப அருமையான ஐட்டம். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. அதை பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். முதல் முதல் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது பாருங்கள். நல்ல சூப்பரான குவாலிட்டி, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட் 300 தான். உங்களுக்கு ஜாயின் சாரி ரேட்டில் ஃபுல் சாரி கிடைக்குதுமா, எடுத்துங்கம்மா. அந்த பாருங்கம்மா, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஓணம், கேரளா ஓணம் வந்துடும். அந்த டைம்லலாம் இதுலேயே வந்து ஹெவி ரேஞ்சு குவாலிட்டிலாம் வரும். 450 ரூபாய்க்கெல்லாம் வரும். இந்த 300 ரூபா ஐட்டமும் வரும். அப்போல்லாம் ரொம்ப டிமாண்ட் ஆயிரும். அதனால் இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸ் இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? Super collection. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் 300 தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா. டசர் சில்க், இதெல்லாம் டசர் சில்க்குமா. டசர் சில்க்கு நீங்கள் ஷோரூமில் போயிட்டு டசர் என்ன ரேட்டுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். டசர் சில்க்கு ஸ்டார்டிங் ரேட்டு 1200 வருதுமா. இது வைர ஊசி பேட்டர்ன்மா. இது 1200, 1500 உள்ள சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் ஜஸ்ட்டு 300ல் தர்றேன். வெறும் 300 ரூபா தான், எடுத்துங்க. ஃபுல் சாரீ எல்லாமே. அப்புறம் நம்ம லட்சுமிபதி சாரீ லாஸ்ட் டைம் போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இப்போ தான் வந்து நெட்டில் பார்த்தேன், லட்சுமிபதி சாரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1400 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா அந்த ரேஞ்சில் தான்மா இருக்குது ஜார்ஜெட் சாரியே. சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து நெட்டில் போட்டு பாருங்கள், அந்த மாதிரி குவாலிட்டி இன்னும் அதுவும் ஆர்டர் போட்டிருக்கேன், வருது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது, செல்ஃப் டிசைனாக இருக்குது, எல்லாமே அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் 300 தான். இங்க பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வைர ஊசி பேட்டர்ன் இப்போ பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, அருமையாக இருக்குமா. வெறும் 300 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்மா. இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும், இல்லைன்னா சாரியோட ப்ளவுஸ் வருது, தனி ப்ளவுஸு, இல்லைன்னா சாரியோட ப்ளவுஸ் வந்துடும். நீங்கள் கொடுக்குற காசு ப்ளவுஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க, சாரிக்கு கொடுக்கல. 300 ரூபாங்கிறது ப்ளவுஸுக்கு மட்டும்தான். அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குது, எடுத்துங்க. ஜஸ்ட்டு 300 தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸ். ஒரு சாரிக்கு 50 ருபீஸுமா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 100 ருபீஸு. சாரி கூட கூட ஷிப்பிங் கூடுமா. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம வந்து போன வருஷம் போட்டது, இந்த வருஷம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். போயிட்டு இனி வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டசர் சில்க், ஆஃப் ஒயிட்டில் டசர் சில்க். இது எல்லாமே பியூர் ஒயிட் கிடையாது, ஆஃப் ஒயிட்டு தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வைர ஊசி பேட்டர்ன், வைர ஊசி பேட்டர்னில் ரொம்ப அருமையாக இருக்குது. பல்லு ப்ளவுஸு பாருங்கள், பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குமா. 300 ரூபாய்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்கம்மா. ஜஸ்ட்டு வெறும் 300 தான்மா. பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒரு 3-4 நாள் ஆச்சு வீடியோ போட்டு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர், அதனால தான் போட முடியலை. சரியாயிடுச்சு, இனி ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிடுறோம். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் 300 ரூபா தான். உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் நேரில் வரக்கூடிய சகோதரர்கள் ஒரு ஆள் 5 5 10 10 எடுப்பீங்க, ஆளுக்கு 5 5 எடுத்துங்க. அந்த மாதிரி சாரி இது. உங்களுக்கு நல்ல மடிப்பு நிற்கும், நல்லா ஃப்ளீட் நிற்கும். ஒன் ஃப்ளீட் சாரி கூட வச்சு கட்டலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்பரண்டாக தெரியாது, ரொம்ப நல்ல சாரி இது, எடுத்துங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 300, வெறும் 300 ரூபா. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. போச்சம்பள்ளி மாடல், எல்லா மாடலுமே சூப்பரான மாடல் தான், எல்லாமே அருமையான டிசைன்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு 300 தான். 1300 1500லாம் கிடையாது. நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி வெறும் 300ல் போடுறோம். அந்த பாருங்கள், நீங்கள் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஷோரூம்லேயும் வாங்க முடியாது, ஆன்லைன்லேயும் வாங்க முடியாது. ஒன்லி நம்ம ஷிஃபானா டெக்ஸ்டைலில் மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம சகோதரிகளுக்காண்டி பட்ஜெட் ஆஃபரில், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபரில் போடுறோம், எடுத்துக்கங்க.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். வைர ஊசி காட்டாங்க இதெல்லாம். இது பாருங்கள், அப்படியே மயில் போட்டிருக்கு. இது பார்த்து எடுத்துங்க. ஜஸ்ட் 300 தான் இதுவும். இதை பாருங்கள், இதுவும் 300 தான். எல்லாமே 300 தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், மெட்டீரியல் வைஸ் சூப்பரான மெட்டீரியல். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கிளாத்துங்க, சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் இது. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. வெறும் 300 ரூபா. வெறும் 300 ரூபாய்க்கு உங்களுக்கு அருமையான அழகழகான ஃபுல் சாரீ போடுறேன். ஜாயின்ட் சாரீ கிடையாது, ஃபுல் சாரீ. அடுத்துங்க, ஃபுல் சாரீ வெறும் 300 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தான். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான். இதில் வர்ற ப்ளவுஸே 300 ரூபா வரும் உங்களுக்கு. ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு மீட்ரு ப்ளவுஸு 300 ரூபா வரும் உங்களுக்கு. சாரியே 300 ரூபாய்க்கு தர்றேன், எடுத்தீங்க. சாரி எவ்வளோ மீட்ரு பார்க்கணுன்றீங்களா, அதையும் பார்த்துடலாம், இருங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் ஒரு மீட்ருமா, ப்ளவுஸ் விட்டுருங்க. இந்த பாருங்கள், சாரி மட்டும் பாருங்கள். 1 2 3 4 5 6 மீட்ரு. எல்லாமே உங்களுக்கு 6 மீட்ரு சாரி, 1 மீட்ரு ப்ளவுஸ், 7 மீட்ரு இருக்குது. நல்ல பெரிய சாரி. ஒரு சில சாரி தான் 6.5 மீட்ரு வரும், 6.5 to 7 metre. எல்லாமே நல்லா பெரிய சாரி தான், நல்லா தைரியமாக எடுத்துக்கலாம். அதில் ப்ளவுஸ் தனியாக வச்சுருக்கறனால 7 மீட்ரு போட்டிருக்காங்க. சாரியோடய ப்ளவுஸ் வந்துச்சுன்னா 6.5 மீட்ரு வரும்.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி பார்த்தது ஆஃப் ஒயிட்டில் ஃபுல் சாரிம்மா. Off white saree, full saree, tussar silk. இதோட நேம் வந்து tussar, material name tussar silk, first class material. வெறும் 300 ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன். 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 350 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.